SRISHTI OLIயில நிறைய பேர் காமாட்சி அம்மன் விளக்கு கேட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கான புது நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம சாய் பாலாஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம்.
காமாட்சி அம்மன் விளக்குனா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லக்ஷ்மி கஜலட்சுமி விளக்கையும் காமாட்சி அம்மன் விளக்கையும் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. ஒரிஜினல் காமாட்சி அம்மன் விளக்குனா காமாட்சி உருவம் பதிச்ச விளக்கு தான் காமாட்சி விளக்குன்னு பேர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறுமுகம் இறங்குமுகம்னு இருக்கும். ஆனால் இது எல்லாத்துலேயும் நீங்கள் கவுண்ட் பண்ணீங்கன்னா ஏறுமுகம் இருக்கும், பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கலசம் கஜம் இருக்கும். ஸோ கஜலட்சுமியையும் காமாட்சியும் ஒரு சேர சேர்த்த ஒரே விளக்கு இந்த விளக்கு. ஸோ ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம வீட்டில் விளக்கேற்றனால பணத்துக்கும் குறை இருக்காது, பேருக்கும் குறை இருக்காது, புகழுக்கும் குறை இருக்காது. செல்வ செல்வா கூட நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட கேட்டது கிடைக்க, நினைச்ச நடக்க, தொட்ட துலங்க சகல விஷயத்தையும் ஒரே ஒரு விளக்கின் மூலியமா நம்ம பெற முடியும்னா அது இந்த காமாட்சி அம்மன் விளக்கால மட்டும்தான் முடியும். ஸோ இந்த காமாட்சி அம்மன் விளக்கை நம்ம SRISHTI OLIயில நவ ஆவரண பூஜை பண்ணி பக்தி சிரத்தையோட பூஜை பண்ணி கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
கண்டிப்பா உங்க இல்லங்கள்ல இருக்க வேண்டியது இந்த காமாட்சி அம்மன். எவ்வளவு வெயிட்டா எவ்வளவு அழகா அன்னபக்ஷியோட இருக்கக்கூடிய இந்த குத்து விளக்கை பத்தி சொல்லுங்க ஜி.
குத்து விளக்கு அப்படின்னும் பொழுது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 தீபங்கள் வரும். ஸோ 5 பஞ்சபூதத்தை குறிக்கக்கூடியது. மேலே வந்து மயில் இருக்கும். மயில் வந்து பார்த்தீங்கன்னா வேலுண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லைன்னுவாங்க. ஸோ நல்ல நாகாஸ் ஒர்க் பண்ண ஒரு அற்புதமான விளக்கு, நல்ல வெயிட் இருக்கும். 2 குத்து விளக்கை நம்ம வீட்டில் வச்சு ஏற்றும் பொழுது பஞ்சபூதத்தோட அனுகிரகமும் நம்ம வீட்டில் செல்வ செழிப்போடு நம்ம வாழ்றதுக்கான ஒரு அற்புதமான ஒரு தன்மையை பெறலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முருகனோட வாகனமான மயில் இருக்கிறதுனால நமக்கு பயமே இல்லாத, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபியர்லெஸ்ஸாக நம்மளோட வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு ஆற்றலை இறைவன் மூலியமாக பெற முடியும். ஸோ இந்த குத்து விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்தோட தத்துவத்தை குறிக்கக்கூடியது. ஸோ அந்த பஞ்சபூதமும் நமக்கு அனுகிரகம் பண்ணும், அந்த தெய்வமும் நமக்கு அனுகிரகம் பண்ணும்.
அப்பா எவ்வளோ வெயிட்டா எவ்வளோ அழகா இருக்கக்கூடிய இந்த குத்து விளக்கு, மயிலோட இருக்கக்கூடிய இந்த அற்புதமான குத்து விளக்கு உங்களுக்கு வேணும்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வாழ்க்கை அமிர்தமா மாறணுமா, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணுமா உங்களுக்கு, அதுக்கு SRISHTI OLIயில என்ன ப்ராடக்ட் சாய் பாலாஜிட்ட கேட்போம்.
அமிர்த பொடி பாற்கடலை கடையும் பொழுது அமிர்தம் எப்படி இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. அந்த அமிர்தத்தோட தன்மை எப்படி இருக்கும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு தேனோட சுவை எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் அமிர்தத்தோட சுவை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அமிர்தம் அப்படின்னும் பொழுது அமிர்தம் வெளியே வரதுக்கு முன்னாடி என்ன வந்துச்சுன்னா ஆலகால விஷம் வந்துச்சு. அந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சங்கில தான் குடிச்சிருப்பாரு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த சங்கு வந்து இடர்களை கிடைக்கக்கூடிய இடம்புரி சங்கு. ஸோ இந்த சங்கில் இந்த அமிர்த பொடி ஒரே ஒரு சிட்டிகை போட்டு தண்ணி ஊற்றி நைட்டு முழுக்க வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த தீர்த்தத்தை உள்ளுக்கு பருகினாலோ இல்லை முகத்தில் அடிச்சுக்கிட்டாலோ நம்ம சிரஞ்சீவி தன்மையாக இருப்போம். ஸோ சிரஞ்சீவினா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரோகம் இல்லாத வாழ்க்கையை பெறலாம்.
ரோகம் இல்லாத வாழ்க்கை வாழணும்னா இந்த அமிர்த பொடியும் இந்த இடம்புரி சங்கம் உங்க இல்லங்கள்ல இருக்கணும். வீடியோல நம்பர் இருக்கு, கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. SRISHTI OLIயை டைரக்டாகவும் விசிட். உங்க வீட்டு பூஜை அறைய, உங்க வீட்டு ஹாலை, உங்க வீட்டு வரவேற்பறை நல்ல நறுமணமா இருக்கணுமா, எப்பவுமே குளிர்ச்சியா இருக்கணுமா, என்ன ப்ராடக்ட் இருக்கு சொல்லுங்க ஜி.
தசாங்கம் அப்படின்னு கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட் இருக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து லிக்விட் ஃபார்மெட்டில் இருக்கும். எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து பவுடர் ஃபார்மெட்டில் தான் பார்த்துருப்பீங்க. ஏற்றினா புகை வரும், கண் எரிச்சல் இருக்கும், கூலிங்கே வராது, ஹீட் தான் கொடுக்கும். ஆனால் இந்த தசாங்கம் இயற்கையான ஒரு சில்னஸை கொடுக்கும், நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். 10 விதமான மூலிகையில் 10 விதமான தெய்வங்களோட அந்த காக்கக்கூடிய சக்தியை கொடுத்துருக்கோம். தசாங்கம்னு கூடிய இந்த ஒரு பொருளை காட்டன் சொல்லக்கூடிய பஞ்சில் நினச்சி 4 கார்னரில் வைக்கும் போது நம்ம குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பு, கண் திருஷ்டி வராது. நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து இந்த ஒரே ஒரு ஆயில் மூலியமாக நம்ம பெற முடியும். 10 ஆயில் ஒரு காம்பினேஷன், 10 தெய்வத்தை ஒரு சேர நம்மளோட அனுகிரகத்தை பெறக்கூடிய ஒரு ஆயில் தான் இந்த தசாங்கம். விலைன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் தான். ஸோ ஒரு ஆயிலுக்கு 100 ரூபாய்னா 10 ஆயிலுக்கு 1000 ரூபாய் ஆச்சு.
10 விதமான மூலிகைகளை கொண்ட இந்த தசாங்கத்தை வீடியோல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.